இசைக்கியல் தீர்க்க தரிசியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர் மனுபுத்திரனே ஒரே தாயின் குமாரத்திகளாகிய இரண்டு ஸ்திரிகள் இருந்தார்கள் அவர்கள் எகிப்திலே வேசித்தனம் பண்ணினார்கள் தங்கள் இளம் பிராயத்திலே வேசித்தனம் பண்ணினார்கள் அங்கே அவர்களுடைய ஸ்தனங்கள் அமுக்கப்பட்டு அவர்களுடைய கண்ணிமையின் கொங்கைகள் தொடப்பட்டது அவர்களில் மூத்தவளின் பெயர் அகோலால் அவளுடைய தங்கையின் பெயர் அகோலிபாள் அவர்கள் என்னுடையவர்களாகி குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றார்கள் இவைகளே அவர்களுடைய பெயர்கள் அகோலால் என்பதற்கு சமாரியா என்றும் அகோலிபாள் என்பதற்கு எருசலேம் என்றும் பொருளாம் அகோளால் என்னுடையவளாயிருக்கும் போது சோரம் போனாள் நீலாம்பரம் தரித்த தலைவரும் அதிபதிகளும் சௌந்தரிய வாலிபரும் குதிரைகளின் மேல் ஏறுகிற வீரருமாயிருந்த சமீப தேசத்தாராகிய அசீரியர் என்ற தன் சிநேகிதர் மேல் அவள் மோகித்து அசீரியரின் புத்திரரில் சிரேஷ்டமான அனைவரோடும் தான் மோகித்த அனைவரோடும் தன் வேசித்தனங்களை நடப்பித்து அவர்களுடைய நரகலான சகல விக்கிரகங்களாலும் தீட்டுப்பட்டு போனாள் தான் எகிப்திலே பண்ணின வேசித்தனங்களை அவள் விடவில்லை அவர்கள் அவளுடைய வாலிபத்திலே அவளோடே சயனித்து அவளுடைய கண்ணிமையின் கொங்கைகளை தொட்டு அவளிடத்தில் தங்கள் வேசித்தனத்தை நடப்பித்தார்கள் ஆகையால் அவளுடைய சிநேகிதரின் கையிலே அவள் மோகித்திருந்த அசீரிய பொத்திரரின் கையிலே நான் அவளை ஒப்புக்கொடுத்தேன் கொடுத்தேன் அவர்கள் அவளை நிர்வாணமாக்கினார்கள் அவளுடைய குமாரரையும் அவளுடைய குமாரத்திகளையும் சிறைப்பிடித்து அவளையோ பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள் அப்படியே அவளிடத்தில் ஆக்கினைகள் செய்யப்பட்டபடியினால் ஸ்திரிகளுக்குள் அவகீர்த்தி உள்ளவளானால் அவளுடைய தங்கையாகிய அகோலிபாள் இதை கண்டும் தன் மோக விகாரத்தில் அவளை பார்க்கிலும் கெட்டவளானாள் தன் சகோதரியின் வேசித்தனங்களிலும் தன் வேசித்தனங்கள் அதிகமாயிற்று மகா அலங்கார உடுப்புள்ள தலைவரும் அதிபதிகளும் குதிரைகள் மேல் ஏறுகிற வீரரும் சௌந்தரியமுள்ள வாலிபருமான சமீப தேசத்தாராகிய அசிரிய புத்திரர் மேல் மோகம் கொண்டாள் அவளும் அசுத்தமானவள் என்றும் அவர்கள் இருவரும் ஒரே வழியில் போனார்கள் என்றும் கண்டேன் அவள் தன் வேசித்தனங்களில் அதிகரித்தாள் சுவரில் ஜாதி லிங்கத்தால் சித்திரன் தீர்ந்த கல்தேயரின் புருஷ சுரூபங்களை கண்டாள் அவர்கள் எல்லாரும் தங்கள் ஜென்ம தேசமாகிய கல்தேயாவில் உள்ள பாபிலோன் புத்திரரின் சாயலாக தங்கள் அறைகளில் கச்சை கட்டினவர்களும் தங்கள் தலைகளில் சாயம் தீர்ந்த பெரிய பாகைகளை தரித்தவர்களும் பார்வைக்கு ராஜகுமாரர்களுமாக இருந்தார்கள் அவளுடைய கண்கள் அவர்களை பார்த்தவுடனே அவள் அவர்கள் மேல் மோகித்து கல்தையாவுக்கு அவர்கள் அண்டையிலே ஸ்தானாபதிகளை அனுப்பினாள் அப்பொழுது பாபிலோன் புத்திரர் அவள் அண்டையிலே சிநேக சம்போகத்துக்கு வந்து தங்கள் வேசித்தனங்களால் அவளை தீட்டுப்படுத்தினார்கள் அவள் இவர்களால் தீட்டுப்பட்டு போன பின்பு அவள் மனது அவர்களை விட்டு பிரிந்தது இவ்விதமாய் அவள் தன் வேசித்தனங்களை வெளிப்படுத்தி தன்னை போது என் மனம் அவளுடைய சகோதரியை விட்டு பிரிந்தது போல அவளையும் விட்டு பிரிந்தது அவள் எகிப்து தேசத்திலே வேசித்தனம் பண்ணின தன் வாலிபத்தின் நாட்களை நினைத்து தன் வேசித்தனங்களில் அதிகரித்து போனாள் கழுதை மாமசமான மாமசமும் குதிரை இந்திரியமான இந்திரமும் உள்ள அவர்களுக்கு அவள் வைப்பாட்டியாயிருக்கும்படி எகிப்தியரால் உன் கண்ணிமையின் ஸ்தனங்களாகிய கொங்கைகள் தொடப்பட்ட காலத்தில் நீ உன் இளம் பிரயாயத்தில் செய்த முறைகேடுகளை நினைத்து வருகிறாய் ஆகையால் அகோலிபாளே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ உன் மனது விட்டு பிரிந்த உன் ஸ்னேகிதரை நான் உனக்கு விரோதமாக எழுப்பி உனக்கு விரோதமாக அவர்களை சுற்றிலும் வரப்பண்ணுவேன் சௌந்தரியமுள்ள வாலிபரும் தலைவரும் அதிபதிகளும் குதிரைகள் மேல் ஏறுகிற வீரருமாகிய பேர் பெற்ற பிரபுக்களான பாபிலோன் புத்திரரையும் கல்தேயர் எல்லாரையும் பேகோடு சோவா கோவா என்கிற தேசங்களின் மனுஷரையும் அவர்களோடே கூட அசீரிய புத்திரர் எல்லாரையும் வரப்பண்ணுவேன் அவர்கள் வண்டில்களோடும் ரதங்களோடும் இயந்திரங்களோடும் ஜன கூட்டத்தோடும் கேடகங்களோடும் பரிசைகளோடும் தலை சீராக்களும் தரித்தவர்களாய் உனக்கு விரோதமாக வந்து உன்னை சுற்றிலும் இறங்குவார்கள் அவர்களுக்கு முன்னே நான் நியாயத்தை விளங்க பண்ணுவேன் அவர்கள் தங்கள் நியாயங்களின்படி உன்னை நியாயம் தீர்ப்பார்கள் உனக்கு விரோதமாக என் எரிச்சலை பண்ணுவேன் அவர்கள் உன்னை உக்கிரமாய் நடப்பித்து உன் மூக்கையும் உன் காதுகளையும் அறுத்து போடுவார்கள் உன்னில் மீதியாயிருப்பவர்கள் பட்டயத்தால் வெட்டுண்டு போவார்கள் அவர்கள் உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் பிடித்துக் கொள்ளுவார்கள் உன்னில் மீதியாயிருப்பவர்கள் அக்கினிக்கு இரையாவார்கள் அவர்கள் உன் வஸ்திரங்களை உரித்து உன் சிங்காரமான ஆபரணங்களை பறித்துக் கொள்வார்கள் இவ்விதமாய் உன் முறைகேட்டையும் நீ எகிப்து தேசத்தில் துவக்கின உன் வேசித்தனத்தையும் ஒழிய பண்ணுவேன் நீ இனி அவர்களை நோக்க உன் கண்களை ஏறெடுக்காமலும் எகிப்துவை நினையாமலும் இருப்பாய் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் இதோ நீ பகைக்கிறவர்களின் கையிலும் உன் மனம் விட்டு பிரிந்தவர்களின் கையிலும் நான் உன்னை ஒப்புக் அவர்கள் உன்னை வெறுப்பாய் நடத்தி உன் பிரயாசத்தின் பலனையெல்லாம் எடுத்துக்கொண்டு உன்னை அம்மனமும் நிர்வாணமுமாக்கி விடுவார்கள் அப்படியே உன் வெட்க கேடும் உன் முறை கேடுமான உன் வேசித்தனத்தின் நிர்வாணம் வெளிப்படுத்தப்படும் நீ புறஜாதிகளை பின்தொடர்ந்து அவர்களுடைய நரகலான வெக்கிரகங்களால் உன்னை தீட்டுப்படுத்தி கொண்ட உன் வேசித்தனத்தின் நிமித்தம் இவைகள் உனக்கு செய்யப்படும் உன் சகோதரியின் வழியிலே நீ நடந்தாய் ஆகையால் அவளுடைய பாத்திரத்தை உன் கையிலே கொடுப்பேன் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நீ உன் சகோதரியினுடைய ஆழமும் அகலமுமானதும் நிறைய பார்க்கப்பட்டதுமான பாத்திரத்தை குடித்து நகைப்பும் பரியாசமுமாவாய் சமாரியா என்னும் உன் சகோதரியினுடைய பாத்திரமாயிருக்கிற பிரமிப்பும் பால் கடிப்பும் என்கிற பாத்திரத்தால் வெறியினாலும் சஞ்சலத்தினாலும் நிறையப்படுவாய் நீ அதில் குடித்து உறிஞ்சி அதன் ஓடுகளை உடைத்து போட்டு உன் ஸ்தனங்களை கீறி கொள்வாய் நான் இதை சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் ஆகையால் நீ என்னை மறந்து என்னை உனக்கு புறம்பே தள்ளிவிட்டது நிமித்தம் நீ உன் முறை கேட்டையும் உன் தனங்களையும் சுமப்பாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி மனுபுத்திரனே நீ அகோலாளையும் அகோலிபாளையும் குறித்து வழக்காட மனதானால் அவர்களுடைய அறிவுறுப்புகளை அவர்களுக்கு தெரிய காட்டு அந்த கூட்டத்தார் அவர்களை கல்லெறிந்து தங்கள் பட்டயங்களால் வெட்டி போடுவார்கள் அவர்களுடைய குமாரரையும் அவர்களுடைய குமாரத்திகளையும் கொன்று அவர்களுடைய வீடுகளை அக்கினியால் சுட்டரிப்பார்கள் அன்றியும் அவர்கள் என் பரிசுத்த ஸ்தலத்தை அந்நாளிலே தானே தீட்டுப்படுத்தி என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தங்கள் நரகலான விக்கிரகங்களுக்கு என்று பலியிட்ட பின்பு அவர்கள் என் பரிசுத்த தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்க அந்நாளில் தானே அதற்குள் பிரவேசித்தார்கள் இதோ என் ஆலயத்தின் நடுவிலே இப்படி செய்தார்கள் இதுவும் அல்லாமல் தூரத்தில் உள்ள புருஷரிடத்திற்கு தூது அனுப்பி அவர்களை வரவழைத்தார்கள் அவர்கள் வந்தார்கள் அவர்களுக்கென்று நீ குளித்து உன் கண்களில் மையிட்டுக் கொண்டு ஆபரணங்களால் உன்னை அலங்கரித்து சிறந்த மஞ்சத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டாய் அதன் முன்னே ஒரு பீடம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது என் தூப வர்க்கத்தையும் என் எண்ணெயையும் மேல் வைத்தாய் அவளிடத்திலே அந்த சந்தடியின் இறைச்சல் அடங்கின பின்பு ஜனதிரளான புருஷரையும் அழைத்து சபையர் வனாந்திரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டார்கள் இவர்கள் அவர்களுடைய கைகளில் கடகங்களையும் அவர்களுடைய தலைகளில் அலங்காரமான கிரீடங்களையும் போட்டார்கள் விபச்சாரங்களில் கிழவியானவளை குறித்து அவள் இன்னும் தன் வேசித்தனங்களை செய்வாளோ என்றேன் பரஸ்திரியின் இடத்திலே பிரவேசிக்குமாம் போல அவளிடத்தில் பிரவேசித்தார்கள் இந்த பிரகாரமாக கேடானவர்களாகிய அகோலியாலிடத்திலும் அகோலிபாலிடத்திலும் பிரவேசித்தார்கள் ஆகையால் விபச்சாரிகளை நியாயம் தீர்க்கிற பிரகாரமாகவும் இரத்தம் சிந்தும் ஸ்திரிகளை நியாயம் தீர்க்கிற பிரகாரமாகவும் நீதிமான்கள் அவர்களை நியாயம் தீர்ப்பார்கள் அவர்கள் விபச்சாரிகள் அவர்களுடைய கைகளில் ரத்தம் இருக்கிறது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால் நான் அவர்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தை வரப்பண்ணி அவர்களை அலைச்சலுக்கும் கொள்ளைக்கும் ஒப்புக்கொடுப்பேன் அந்த கூட்டத்தார் அவர்களை கல்லெறிந்து தங்கள் பட்டயங்களால் வெட்டி போடுவார்கள் அவர்களுடைய குமாரரையும் அவர்களுடைய குமாரத்திகளையும் கொன்று அவர்களுடைய வீடுகளை அக்கினியால் சுட்டரிப்பார்கள் இவ்விதமாய் எல்லா ஸ்திரிகளும் புத்தியடைந்து உங்கள் முறைகேடுகளை செய்யாதிருக்கும்படி முறைகேட்டை தேசத்தை விட்டு ஒழிய பண்ணுவேன் உங்கள் முறைகேட்டை உங்கள் மேல் சுமத்துவார்கள் அப்பொழுது நீங்கள் உங்கள் நரகலான விக்கிரகங்களை சேவித்த பாவங்களை சுமந்து நான் கர்த்தராகிய ஆண்டவர் என்று அறிந்து கொள்வீர்கள்